ஹாய்ங்க, welcome to cook and cultivate channel. இன்றைக்கி நம்ம பீர்க்கங்காயை வச்சு சப்பாத்திக்கு சப்ஜி செய்ய போகிறோம். சின்ன வெங்காயம், பூண்டு, 2 பச்சை மிளகா ரெடி பண்ணி வச்சுப்போம். இப்போது ஒரு பெரிய பீர்க்கங்காய், 4 கத்திரிக்காய், 3 தக்காளி, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரே ஒரு வெங்காயம் எடுத்து வச்சுப்போம். இந்த டிஷ் செய்யறதுக்கு ஃபுல்லாகவே தேங்காய் எண்ணெய் தாங்க யூஸ் பண்ணணும். ஒரு சின்ன குக்கரில் தேங்காய் எண்ணெயை வதக்கிற அளவுக்கு கொஞ்சமாக விட்டுக்கிறேன். இப்போது வெங்காயம், சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா, பூண்டு அவங்கள ஃபஸ்ட்டு போட்டு வதக்கிடுவோம். இப்போது கொஞ்சமாக தனியா, கொஞ்சமாக சீரகம், அதாவது அரை அரை டீஸ்பூன் இருந்தாலே போதும். கொஞ்சமாக சீரகம், தனியா, கொஞ்சமாக சீரகம், இவங்களை போட்டு ஒன்றா வதக்கிடுவோம். இப்போ நறுக்கி வச்சிருக்கிற தக்காளி பழத்தை போட்டு வதக்க போகிறோம். 3 தக்காளியை நறுக்கி வச்சுருக்கோம். அந்த தக்காளி பழத்தை போட்டு வதக்க போகிறோம். நான் ஃபைன் சாப் பண்ணல, ஏன்னா இவங்கெல்லாம் குக்கரில் வேக தான் போகிறாங்க. இப்போ உருளைக்கிழங்கு, பீர்க்கங்காய், கத்திரிக்காய் இவங்க 3 பேரையும் 1 by 1 போட்டு வதக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பீர்க்கங்காயை போட்டு வதக்கிடுவோம். அடுத்தது உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கையும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பீசஸாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அவங்களையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். கடைசியாக கத்திரிக்காய் இவங்களையும் போட்டு ஒன்றா வதக்கி விட்டுருவோம். இப்போ வதக்கியாச்சு ஓரளவுக்கு. இப்போது வீட்டில் இருக்கிற சாம்பார் தூள் தான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இவங்க வேகறதுக்காக கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும். ஒரு டம்ளர் தண்ணி விட்டாலே போதும், இவங்க நல்லா குழஞ்சி வெந்து வந்துடுவாங்க. இப்போ தேவைக்கு ஏற்ப உப்பு கொஞ்சமாக போட்டு நம்ம குக்கரை மூடி 2 விசில் விட்டுடலாம். நல்லா எல்லாமே வெந்து மசியட்டும். இப்போ ஒரு மத்து எடுத்து நல்லா குழைய வெந்ததை நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ இவங்க ஸ்மாஷ் ஆயிட்டாங்க, ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு வேற ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுப்போம். கொஞ்சம் தாளி போடுற அளவு தேங்காய் எண்ணெய். இப்போ அந்த எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, 2 காஞ்ச மிளகா தாளிப்புக்கு போட்டுக்கிறோம். நம்ம கடுகு நல்லா வெடிச்சதுன்னா இவங்களெல்லாம் நம்ம தாளிப்புக்கு போடணும். இப்போ ஒரு வெங்காயம் இருந்தது இல்லைங்களா, அந்த வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி அவங்களையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுப்போம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இதுலேயே இந்த எண்ணெயிலேயே வெங்காயம் வதங்கி வேகணுங்க. இப்போது இவங்க கூடயே கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் பொடி பொடியாக நறுக்கி அவங்களையும் ஒன்றா சேர்த்து வதக்கி விட்டுருவோம்.
இப்போது நல்லா மசிச்சு வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த கலவையை எடுத்து இதில் நல்லா கொட்டி கலக்க வேண்டியதான். இவங்க எல்லாம் சேர்ந்து ஒன்று சேர்ந்து ஒரு 2 கொதி வந்தாலே போதும், நமக்கு சப்ஜி ரெடி ஆகிடும். இப்போ 2 கொதி வந்துடுச்சு. சுட சுட சப்பாத்தியை போட்டு இந்த சப்ஜியை சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.